இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர்களான பேராசிரியர் தையமுத்து தனராஜ், பேராசிரியர் ஃபாத்திமா ஃபர்சானா ஹனீஃபா, கலாநிதி கிஹான் தினுக்க குணத்திலக்க, யாழ் பிராந்திய அலுவலகத்தின் இணைப்பாளர் தங்கவேல் கனகராஜ் உள்ளிட்ட அதிகாரிகள் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் அகழ்வு பணிகள் இடம்பெறும் பகுதிக்கு சென்றிருந்தனர். புதைக்குழி அகழ்வு பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்கள் அங்கிருந்து துறைசார் நிபுணர்களுடன் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் கலந்துரையாடினர்.
செம்மணி இந்த மயானத்தில் என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சு கொள்வது எங்களுடைய நோக்கம். பல விஷயங்களை எங்களால் தெரிந்து கொள்ள முடிந்தது. இது தொடர்பாக இதுவரை என்ன நடந்திருக்கின்றது, என்ன கண்டறியப்பட்டிருக்கின்றது போன்ற விஷயங்களை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இந்த அடிப்படையில் நாங்கள் கொழும்புக்கு சென்ற பிறகு அப்போ நாங்கள் அங்கு போய் இந்த ஒரு கூட்டத்துக்கு கூட்டத்துக்கு அது அது தொடர்பான பல விஷயங்களை பற்றி நாங்கள் கதைக்கூடியதாக இருக்கும்.
செம்மணி மனித புதைகுழியில வந்து சர்வதேச நிபுணத்துவம் வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தப்படுது. இது சம்பந்தமாக
அது தே அது தேவையா என்பதை பற்றி எங்களுக்கு இப்பொழுது தெரியாது. நாங்கள் எம்முடைய தலைவர் அவர்களோடு கதைக்கும் பொழுது இந்த விஷயங்களை நாங்கள் சொல்லும்போது இது எம்முடைய நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு பொருத்தமானதா என்பதை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அது பொருத்தமானதாக இருக்கும் பட்சத்தில் யாரும் இது தொடர்பாக வந்து உதவி உதவி யாரிடமும் உலகத்தில் யாரிடமும் உதவி கோரலாம். ஆனால் அது அது எங்களுடைய நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு பொருத்தமானதா என்பதை பற்றி முதல் நாங்கள் முடிவு செய்ய வேண்டும். இது தொடர்பாக நாங்கள் மனித உரிமை ஆணைக்குழுவின் கூட்டத்திலே இது தொடர்பாக நாங்கள் கதைப்போம்.
செம்மணி வழக்குல வந்து குற்றஞ்சாட்டப்பட்டு தற்போது சிறை தண்டனை அனுபவிக்கிற சோமரத்ன ராஜபக்ச வந்து தான் சர்வதேச ரீதியாக இது சம்பந்தமாக சாட்சி அளிக்க தயார் என்று சொல்லியிருக்கிறார். இது சம்பந்தமாக அவருக்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்பட்டால் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு ஏதாவது நடவடிக்கை எடுக்கும்?
இது தொடர்பாக நானும் பத்திரிகையில் பார்த்தேன். இது தொடர்பாக அச்சுறுத்தல் ஏற்படும் பட்சத்தில் அவர் மனித உரிமை ஆணைக்குழுவை நாடுவாராக இருந்தால் எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மனித உரிமை ஆணைக்குழு செய்யும்.
இதேவேளை யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி பகுதியில் மேலும் ஐந்து மனித எலும்புக்கூடுகள் இன்று அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி அகழ்வு பணிகள் யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் இன்றும் முன்னெடுக்கப்பட்டன.
நாளை மாலை மதிய உணவிற்கு பின் ஒன்று முப்பதிலிருந்து ஐந்து மணி வரை கடந்த காலங்களில் அகழ்ந்து எடுக்கப்பட்ட அகழ்வு சான்று பொருட்கள், குறிப்பாக மனித என்பு தொகுதிகளோடு தொடர்புடையதாக காணப்பட்ட சான்று பொருட்கள் பார்வைக்காக நீதிமன்றத்தினால் நாளை வைக்கப்பட உள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்ப பிரதிநிதிகள், இது ஒரு நீதிமன்ற நடவடிக்கை செயல்முறையாக இருப்பதால் முழுமையான பாதுகாப்போடு உங்களுடைய பங்களிப்புகள் வந்து உறுதிப்படுத்தப்படும். அந்த வழங்கப்பட்டிருக்கிற அந்த கால நேரத்தில் தாங்கள் அந்த குறித்த இடத்துக்கு வருகை தந்து அந்த சான்று பொருட்களை பார்வையிடுவதற்கு முடியும். ஸ்கேன் பரிசோதனையின் பொழுது அவதானிக்கப்பட்ட அவதானிப்புகள் முழுமையாக ஸ்ரீ ஜயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற நிபுணர்கள் வந்து குறிப்புகள் எடுத்திருக்கார்கள். நாளைக்கு தொடர்ந்து நடத்தப்படுகின்ற ஸ்கான் பரிசோதனையின் பின்னர் நீதிமன்றத்தினுடைய கட்டளைக்கு அமைவாக அவர்களுடைய அறிக்கையினை தயாரித்து நீதிமன்றத்துக்கு கையளிக்குவதற்கு இருக்கிறார்கள்.